இந்த மாதம் படிப்பிற்கும் தொழிலில் நீங்கள் செய்கின்ற முதலீடுகளுக்கும் ஆகச்சிறந்த மாதமாக அமையும். ஆகச்சிறந்த மாதம். சரிங்க, வேற என்ன நன்மை? இந்த காலகட்டம் சொத்து வாங்கிறதுக்கு சிறப்பு. சிம்மராசிக்காரங்க யாராவது இப்போ வீடு கட்ட போகிறேன், இடம் வாங்க போகிறேன், இல்லை ஒரு வண்டி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த அசையா சொத்துக்களை உருவாக்குறதுக்கு ஆகச்சிறந்த காலகட்டம். தாராளமாக முயற்சிங்க. உங்களுடைய முயற்சி சிறப்பானதாக இருக்கட்டும். சரிங்களா? அந்த முயற்சிக்கு ஏற்றாற் போல வெற்றிகள் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டும் கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற அற்புதமான காலகட்டமாகவும் சொத்து சேர்க்கையில் ஏற்றம் பெறுகின்ற அற்புதமான காலகட்டமாகவும் அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அம்மா வழியிலிருந்து ஏதாவது வர வேண்டியிருக்கும் பாருங்க, அது கூட வந்து சேர்ந்துடும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியிருக்கும் பாருங்க, அது கூட வந்து சேர்ந்துடும். அப்போ தாயார் வழியிலிருந்து ஆதரவு அரவணைப்பு, தந்தையார் வழியிலிருந்து ஆதரவு அரவணைப்பு எல்லாம் கிடைக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் 2024 ஜூன் மாதம் சிம்ம ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் எவ்வாறு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 ஜூன் மாதம் சில இடங்களில் நல்ல ஏற்றங்களையும் சில இடங்களில் கொஞ்சம் ரொம்பவே நிதானமாக இருக்க வேண்டிய அமைப்புகளையும் வழங்குகின்ற மாதம். அது எந்த இடங்கள், இது எந்த இடங்கள், அதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, முதல் அமைப்பாக சிம்ம ராசி மகம், பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் ஆகிய 9 நட்சத்திர பாதங்கள் இந்த ராசிக்குள்ளாக அடக்கம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் முதல்ல எங்கெல்லாம் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக தொழில் சார்ந்து முதலீடுகள் செய்வதற்கு ஆகச்சிறந்த மாதம். கல்வியில் நல்ல ஏற்றத்தை வழங்குகின்ற மாதம். உயர்கல்விக்கும் சிறப்பான மாதம். ஆக தொழில் சார்ந்து ஏதாவது புதுசாக தொழில் தொடங்க போகிறீங்க, அல்லது உங்களுக்கு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தொழிலில் சின்ன சின்னதான முதலீடுகள் போட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கெல்லாம் இந்த மாதம் சிறப்புகளை வழங்கும். ரெண்டாவது, பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் என்ன விதமான மந்தத்தன்மையில் இருந்தாலும் அந்த மந்தத்தன்மை விலகி அப்படியே படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகருகின்ற ஒரு அற்புதமான மாதம். ஆக படிப்பு சார்ந்து ஒரு உயர் சிறப்பு உண்டு. அதே போல் உயர்கல்விக்காக முயற்சி செய்துட்டு இருக்கவங்க இன்ன படிப்பு படிக்கணும்னு சொல்கிறவங்க, இந்த படிப்பு தான் சார் படிப்பேன், இல்லை சார் இந்த படிப்புலாம் எனக்கு வேண்டாம் சார் அப்படின்னு ஏதாவது நீங்களாக ஒரு படிப்பை சூஸ் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா பிடித்த படிப்பை படிக்கின்ற பாக்கியம் இம்மாதம் உங்களுக்கு உண்டு சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம். ஆக அதுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு. ஏற்கனவே உயர்கல்வியில் இருப்பீங்க பாருங்க, தடைப்பட்டு போயிருக்கலாம், நீங்கள் அரியர் வச்சுருந்துருக்கலாம், என்னவோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கும். அந்த உயர்கல்வியில் இருந்த அந்த பிரச்சனைகள் எதெல்லாம் உங்களுக்கு தடைகளாக இருந்ததோ, எதெல்லாம் பிரச்சனைகளாக இருந்ததோ அந்த பிரச்சனைகள்லாம் உடச்சிருவீங்க.
அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த மாதம் படிப்பிற்கும் தொழிலில் நீங்கள் செய்கின்ற முதலீடுகளுக்கும் ஆகச்சிறந்த மாதமாக அமையும். ஆகச்சிறந்த மாதம். சரிங்க, வேற என்ன நன்மை? இந்த காலகட்டம் சொத்து வாங்கிறதுக்கு சிறப்பு. சிம்மராசிக்காரங்க யாராவது இப்போ வீடு கட்ட போகிறேன், இடம் வாங்க போகிறேன், இல்லை ஒரு வண்டி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த அசையா சொத்துக்களை உருவாக்குறதுக்கு ஆகச்சிறந்த காலகட்டம். தாராளமாக முயற்சிங்க. உங்களுடைய முயற்சி சிறப்பானதாக இருக்கட்டும். சரிங்களா? அந்த முயற்சிக்கு ஏற்றாற் போல வெற்றிகள் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டும் கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற அற்புதமான காலகட்டமாகவும் சொத்து சேர்க்கையில் ஏற்றம் பெறுகின்ற அற்புதமான காலகட்டமாகவும் அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அம்மா வழியிலிருந்து ஏதாவது வர வேண்டியிருக்கும் பாருங்க, அது கூட வந்து சேர்ந்துடும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியிருக்கும் பாருங்க, அது கூட வந்து சேர்ந்துடும். அப்போ தாயார் வழியிலிருந்து ஆதரவு அரவணைப்பு, தந்தையார் வழியிலிருந்து ஆதரவு அரவணைப்பு எல்லாம் கிடைக்கும். தாய் தந்தையர்களினுடைய ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய மாதம். ஆக அம்மா அப்பா சப்போர்ட் இந்த மாதம் உங்களுக்கு வலுத்துரும். 3 பிள்ளைங்க இருக்காங்க, நீங்கள் சிம்மராசிக்காரங்க, உங்களுக்கு வலுத்துரும், கவலைப்படாதீங்க. என்ன இருந்தாலும் என் பிள்ளை கல்யாணம் பண்ண சொல்ல நான் அதை எதுவுமே போட்டு கொடுக்கல, அதனால் ஒரு 50,000 ரூபா நீ எக்ஸ்ட்ரா வச்சுக்கமா பிரித்த சொத்துல அப்படின்னு கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரியான சில சேட்டைகள்லாம் இந்த மாதம் நடக்கும். அதற்கு ஒரு சிறப்பு மிகுந்த மாதம். உத்தியோகத்தில் இடமாற்றம். வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க, இந்த வேலையிலேருந்து எனக்கு அடுத்த வேலைக்கு நகரணும்னு எண்ணம்ங்க. அந்த மாதிரி உத்தியோகத்தில் இடமாற்றம் வேணும் அப்படின்னு யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த உத்தியோகத்தில் இடமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஆகச்சிறந்த மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இடமாற்றங்கள் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுத்தே தீரும் அது. சரிங்களா? அதில் அதை நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது, குறைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் ஒரு சிறப்பு உண்டு. இது ஒரு புறம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் உத்தியோகம்னு கிடையாது, பொதுவாகவே பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, சர்வீஸில் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நேமை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஒரு நல்ல புதிய பெயர்களை எல்லாம் தோற்றுவித்து கொடுக்கும், நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான மாதமாக இது அமைகின்றது. இதெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு நன்மை. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், உறவுகளுக்கு இடையில இருந்த அந்த சிக்கல்கள் ஓரளவுக்கு குறையும். உறவுகள் மீன்ஸ் குடும்பத்துக்கு உள்ள இல்லை, குடும்பத்தை விட்டு வெளியே உங்க சித்தப்பா, மாமா, மருமகன், அத்தை, தாத்தா, பாட்டி, யாரோ ஒருத்தவங்க. உறவுகளோட சிக்கல்கள் ஏதாவது இருந்திருந்தது, நான் என் சித்தப்பா வீட்டுக்கெல்லாம் 10 நாளாக போகிறதே கிடையாது, பேச்சுவார்த்தையே கிடையாது, சண்டையாயிடுச்சு எங்களுக்கு, அந்த வாக்கிய வர பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்களாம் கூட இந்த காலகட்டத்தில் போய் பேசிடுவீங்க.
அந்த மாதிரியான சில நல்ல அமைப்புகளை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு புறம் இருக்குங்க. எங்கெங்கே கவனமாக இருக்கணும் அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 2-3 விஷயம்தான். முதல் விஷயம் மன வாழ்க்கை. கணவன் மனைவிக்கிடையில் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். ஆக மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகணும், மன வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ரெண்டாவது, உங்கள் கணவன் மனைவி உறவுகளில் எப்படி கவனமாக இருக்கணுமோ அது போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிற உறவுகள்கிட்ட, அம்மா, அக்கா, தங்கச்சி, இந்த மாதிரி எதையாச்சும் ஒரு சேட்டையை பண்ணி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்துருவாங்க. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடன் இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கின்ற உறவுகள்கிட்ட கவனம் தேவை, குறிப்பாக வாழ்க்கை துணை. ரெண்டாவது, ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இதை செய்கின்றேன், இன்னாருக்கு பணம் கொடுக்கின்றேன், அவர்கிட்ட அதை கொடுக்கின்றேன், எதையாவது கொண்டு போய் பொருளாதார ரீதியாக சிக்கிக்கிட்டீங்க, சோலி முடிஞ்சுது, பார்த்து இருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக பழக்க வழக்கங்கள், நட்பு வட்டாரங்கள், சேர்க்கைகள், இதில் கவனம் தேவை. பழக்க வழக்கங்களை அவங்க நமக்கு மாற்றி விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக சிம்மத்து நண்பர்கள் இந்த இடங்கள்லாம் கவனமாக இருக்கணும். சரிங்க, பரிகாரம் என்ன பண்ணணும்? இந்த காலகட்டம் கால பைரவ பெருமானை வழிபாடு செய்கிறதுக்கு மிக உகந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக எனதருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் இப்போ நம்ம சொன்ன இடங்களில் நன்மையும் சொன்ன சில இடங்களில் தீமையும் உண்டு. அதற்கேற்றாற்போல் நகர்த்தி இந்த மாதத்தை வெற்றி கொள்ளுங்கள். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.